உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திறன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு புதன்கிழமை. துன்பத்துக்கோ கோபத்துக்கோ இடம் கொடுப்பவர்கள் அடிமைப்பட்டு விடுவார்கள் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. துன்பத்திற்கோ கோபத்திற்கோ இடம் கொடுப்பவர்கள் அடிமைப்பட்டு விடுவார்கள் என்ற ஒரு வாக்கு முன்னோர் வாக்காக அமைந்திருக்கிறது. உண்மையில் எங்களுக்கு துன்பங்களை தருபவர்கள் எங்களை அழிக்க வேண்டும் என்றுதான் எங்களுக்கு துன்பங்களை தருகிறார்கள். அதே போலத்தான் நாங்கள் துன்பத்தை எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து செயற்பட்டால் எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். நாங்கள் கோபம் வரும்போது எங்களுடைய வாழ்க்கையின் தன்மையை அல்லது நாங்கள் எங்களுடைய நிலையை மறந்து செயற்படுவோமாக இருந்தால் அது கூட எங்களுடைய வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு இட்டு சென்றுவிடும். ஆகவே துன்பம் வரும்போதோ கோபம் வரும்போதோ நீங்கள் உங்களிடம் இருக்கும் நண்பர்களிடம் அதை சொல்லி ஆற்றிக்கொள்வது மிகவும் இன்றியமையாததாக காணப்படுகிறது. உண்மையில் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருப்பார்களாக இருந்தால் உங்களுக்கு துன்பம் வரும்போது அவர்கள் தேற்றுவார்கள். நீங்கள் கோபப்படும் போது உங்கள் கோபத்தை தணிப்பதற்காக அவர்கள் ஏதாவது செய்வார்கள். நல்ல நண்பர்களை நாங்கள் பக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை வளமாகும். நற்சிந்தனையோடு எமது திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, உத்தேச அரசியலமைப்பு திருத்தம், ஜனநாயகம் இறைமைக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது, தமிழ் கட்சிகளுடன் பேச்சு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. உத்தேச அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் ஜனநாயகத்திற்கோ மக்களின் இறைமைக்கோ எதுவித பாதிப்பும் ஏற்படாது. எதிர்க்கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியில் அங்கம் வகிக்கும் கூட்டு கட்சிகளுடன் கலந்தாலோசித்த பின்னரே இந்த திருத்தங்கள் கொண்டு வரப்படுகின்றன. இதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தனது ஆதரவை வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளதாகவே அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. உருளைக்கிழங்கு மீதான மேலதிக வரி நீக்கம் ஒன்பதாம் திகதி முதல் அமல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கின் மீது விதிக்கப்பட்டுள்ள வர்த்தக பொருட்கள் மீதான வரி எதிர்வரும் செப்டம்பர் ஒன்பதாம் திகதி முதல் நீக்கப்படும். கிலோவுக்கு முப்பது ரூபாய் வரையான மேற்படி வரி உள்ளூர் கிழங்கு அறுவடை சந்தைக்கு வரும் வரை மட்டுமே விதிக்கப்பட்டிருந்தது. வடக்கு நுவரெலியா மற்றும் வெலிமட ஆகிய அறுவடை பிரதேசங்களிலிருந்து சந்தைக்கு வரும் நிலையில் எதிர்வரும் ஒன்பதாம் திகதியுடன் மேற்படி வரியை நீக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது என்றே அந்த செய்தி காணப்படுகிறது. ரூபா ஏழு கோடி பெறுமதியான நெல் களஞ்சிய சாலைகள் உலக உணவு அமைப்பு வழங்கியது என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. கொள்வனவு செய்யும் நெல்லை களஞ்சியப்படுத்த சுமார் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான பத்து களஞ்சிய சாலைகளை உலக உணவு அமைப்பு இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது. கூட்டுறவு மற்றும் உள்ளூர் வர்த்தக அலுவல்கள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவின் வேண்டுகோளுக்கு அமையவே இந்த களஞ்சிய சாலைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, அரசியலமைப்பை திருத்தி அமைப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தொடர்பில் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அரசு தரப்பு தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி.
தோட்டத் தொழிலாளர்களின் அடிப்படை பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை, தேசிய கொள்கைக்கு மாறாக எவரும் செயற்படக்கூடாது என்று ஜனாதிபதி சொன்னதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. தோட்டப்புறங்களுக்கென பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் தொழிலாளர்களின் அடிப்படை பிரச்சனைகள் முழுமையாக தீர்க்கப்படாமலே உள்ளன. இது குறித்து எனக்கு பல புகார்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. வன்னி பேரவலத்திலிருந்து மக்கள் மீளாத நிலையில் சொத்துக்கள் தென்னிலங்கை கொண்டு செல்லப்படுகின்றன, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கண்டனம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வன்னியிலிருந்து மக்களின் சொத்துக்கள் தென்னிலங்கைக்கு கொண்டு செல்லப்படுவதை ஆதாரப்படுத்துவதுடன் இந்த நடவடிக்கையில் இந்த நடவடிக்கையினை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது என தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டதாகவே ஒரு செய்தி பிரதான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகிய சுடரொலி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நிரூபமா ராவின் வடபகுதி விஜயம் வெறும் கண் துடைப்பு, மீள குடியமர்ந்த மக்களை சந்திக்காமலேயே திரும்பினார் என்ற செய்தியை சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. ரத்தினக்கல் விற்பனைக்கு மலேசியா சென்ற மூன்று இலங்கையர்கள் கடத்தப்பட்டு ஒருவர் படுகொலை என்ற செய்தியும் காணப்படுகிறது. ரத்தினக்கல் விற்பனைக்காக மலேசியாவுக்கு சென்ற மூன்று இலங்கையர்களை கடத்தி அவர்களில் ஒருவரை படுகொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் மலேசிய போலீஸ் அதிகாரி ஒருவரையும் அதே நேரத்தில் மேலும் இருவரையும் மலேசிய போலீசார் கைது செய்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. பூச முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள், யாழ் விஜயத்தின் போது அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்ததாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. அது சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் தரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். வணக்கம்.